டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக மே மாதம் வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து PGTRB எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேச போகிறோம். அதே மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா PGTRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் டெஸ்ட் பேஜ் யாரெல்லாம் அட்டன் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து அந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா எல்லாராலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடல் டெஸ்ட் பேஜு, ரிவிஷன் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர, சும்மா நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி மெத்தனத்துக்கு வந்து படித்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து PGTRB exam வந்து பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து என்ன என்ன மேஜருக்கெலாம் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி எந்த எந்த மேஜருக்கெலாம் வந்து தமிழ் மீடியம் டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் பார்க்கும்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் வந்து முக்கியமான வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதை கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால மறக்காமல் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டெஸ்ட் பேஜ் பார்த்துடலாம். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரோட வெற்றியை, அரசு பணியை உறுதியாக்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னா அது வந்து டெஸ்ட் பேஜ் மட்டும்தான். ஏன்னா டெஸ்ட் பேஜை எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி யாரெல்லாம் டெஸ்ட் பேஜ் போடாமல் சும்மா படிச்சுட்டு இருக்கணும் இருக்காங்களோ அவங்களால வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நமக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை தரும். அதுதான் வந்து மிக முக்கியமானது. அதே மாதிரி மேஜரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 110 கொஸ்டின் இருக்குது, 10 யூனிட் இருக்குது. காமர்ஸ் எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 19 யூனிட்டு, 20 யூனிட் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற மேஜர் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து உறுதியாக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். மேஜருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேசிக்லேருந்தே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கு கூட படிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம வந்து படிக்க போகிறது PGTRB school book வந்து படிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிப்படையான தகவல் வந்து ஸ்கூல் புக்கில் தான் வந்து கவர் ஆகுது. அதனால 6 to 12 வரைக்கும் ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதன் அடிப்படையில் அதை படிச்சுட்டு அதிலிருந்து டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து பேஸ் மட்டுமே வந்து ஸ்ட்ராங்காக உறுதியாக வந்து பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூல் புக்கை படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டில் இருந்துட்டு டெஸ்ட்டை படிக்காமல் விட்டீங்க அப்படின்னா நம்மளால் வந்து எக்ஸாமை வந்து வின் பண்ண முடியாது. ஓகேவா? அதே மாதிரி எந்தெந்த மேஜருக்கெலாம் வந்து ஸ்கூல் புக் வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். Tamil major, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography. காமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மட்டும் படித்தா போதும். எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 6 to 12 வரைக்குமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஜெக்ஷரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம +1 +2 மட்டும் படித்தா மட்டும் போதும். காமர்ஸ் மாதிரியே வந்து +1 +2 மட்டும் படித்தா போதும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி டெஸ்ட்டு. சைக்காலஜியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஎட் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கக்கூடிய முக்கியமான சைக்காலஜிஸ்ட், அதே மாதிரி அவர்கள் சொன்ன மேற்கோள்கள், கருத்துக்கள், இதை மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அளவில் மாநில அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், அதே மாதிரி கல்விக்கு பயன் தரக்கூடிய மிக முக்கியமான ஸ்கீம்ஸு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேருந்துமே வந்து நிறையா டெஸ்ட் பேஜை வந்து போட்டு பார்க்கணும். அதே மாதிரி கல்வி திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்எஸ்ஏ, சர்வ சிக்ஷா அபியான், அதே மாதிரி ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எம்எஸ்ஏ, எஸ்எஸ்ஏ, ஆர்யூஎஸ்ஏ, இந்த மாதிரி எல்லா ஸ்கீம்ஸுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோத்தாரி கல்விக்குழு, அதுவுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து எத்தனை மெம்பர் இருந்தாங்க, எத்தனை வருஷம் வரைக்கும் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதனுடைய திட்டங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நமக்குள்ளேயே வந்து போட்டு படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து மிக மிக முக்கியமானது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி படிச்சிருவோம், மேஜர் படிச்சிடலாம். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள எல்லா புக்ஸுமே வந்து நல்லா படிக்கணும். தமிழ் புக்ஸை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க 10th மட்டும் படித்தா போதும், +1 +2 வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 10th புக்கை மட்டும் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி யார் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணா? 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புக்ஸ் எல்லாத்தையுமே வந்து படிக்கணும். 10th புக்கை மட்டும் படிக்கணும் அப்படின்னா எல்லாருமே 10th புக்கை மட்டும் படித்து தமிழ் தகுதி தேர்வில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அப்படி கிடையாது. நடந்து முடிஞ்ச பியூ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து அவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு. அதனால தான் நிறையா பேர் வந்து அசால்ட்டில் யாரெல்லாம் படிக்காமல் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆனாங்க.
மெயின் பேப்பரில் என்ன மார்க் எடுத்தாலுமே தமிழ் தகுதி தேர்வில் வந்து மார்க் இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது வந்து ஃபெயில் தான். ஓகேவா? அதனால 6 to 12th வரைக்கும் உள்ள தமிழ் புக்ஸை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கணும். அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்முடைய அகாடமியிலிருந்து 6 to 10th வரைக்குமே வந்து டெஸ்ட்டு கான்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க டைமில் உங்களுக்கு 10th Tamil வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு கான்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 10th book முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 புக்கு வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானதாக ஒன்றா வந்து நம்ம வந்து படிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் அவுட் பண்ணி அடுத்த மார்க்கை வந்து கெயின் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நடப்பு நிகழ்வுகள் பொது அறிவு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். 10 மார்க் இருக்குது. இந்த 10 மார்க்குமே வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க கூடியது தான். ஏன்னா கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள், அதே மாதிரி மிக முக்கியமான நிகழ்வுகள் ஸ்டேட் லெவலில், சென்ட்ரல் லெவலில், ஓவரால் இன்டர்நேஷ்னல், நேஷ்னல் இந்த மாதிரி ஸ்கீம்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், மத்திய அளவில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் எப்போ கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நம்ம தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அது தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம படிக்கக்கூடியது முதல் ஸ்டெப்பே வந்து அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர் படிச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு மாறுதல் ஏற்படும். அதே மாதிரி ஒரு மாற்றம் இருக்கும். அதனால நியூஸ் பேப்பர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை நம்ம தான் வந்து தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நமக்குள்ளேயே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 6 to 12 வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்கு தான். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு நாலேஜ் வந்து இருக்காது. இப்போ கரண்டில் ஸ்கூல் புக்கில் என்ன லெசன் இருக்குது, என்ன பாடம் இருக்குது அப்படின்னு தெரியாமல் தான் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்போம். ஓகேவா? அந்த லெசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டேட்டா பேஸ் வந்து இருக்குது. அந்த டேட்டா பேஸ் எல்லாமே நமக்கு வேணும் அப்படின்னா ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூல் புக்கை வந்து நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை படிக்கும்போது தான் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கான வழிமுறைகளை வந்து நமக்கு ஒரு ஸ்டோரியாக வந்து புரியும். அதே மாதிரி ஸ்கூல் புக்கை படிக்கும் அப்படின்னா +1 புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிக்கு நிகரானது. அதே மாதிரி +2 புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிக்கு நிகரானது. அப்போ ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி படிக்கும்போது தான் வந்து ஈஸியாக வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும். அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாமே படித்தது போக படித்தது மட்டும் பத்தாது, டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அதுதான் வந்து ஒரு பெரிய மந்திரமே. ஓகேவா? ஏன்னா டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கான வழிமுறைகள் வந்து வழி பிறக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய படிப்பு முறை அதே மாதிரி மதிப்பெண் முறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து போட்டு பார்க்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மிக முக்கியமானதாக வந்திருக்கும். எல்லாராலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் போட முடியுமான்னு தெரியல. ஆனால் யாரெல்லாம் டெஸ்ட் பேஜ் போட்டு படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு பணியை பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்களாக வந்து இருக்காங்க. அதையுமே வந்து நம்ம நோட் பண்ணிக்கிறணும். ஓகேவா? சும்மா நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி படிக்காமல் டெஸ்ட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கொஸ்டின்ஸ் பேட்டர்ன்ஸ் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி கொஸ்டின் கேட்காங்க, சைக்காலஜியில் வந்து எப்படி கொஸ்டின் இருக்குது, மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி இருக்குது, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் புரியுமே தவிர டெஸ்ட்டு போட்டு பார்க்காம இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே வந்து புரியாமல் தான் இருக்கும். படித்ததே வந்து வேஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி டெஸ்ட்டு போடும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்த சப்ஜெக்டை வந்து ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து டெஸ்ட் பேஜுக்கான மிக முக்கியமான கருத்து. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தமிழ் மீடியம் வந்து எந்தெந்த மேஜருக்கெலாம் வந்து அவைலபிளாக இருக்குன்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. PGTRB mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade 1 இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது, ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து இங்கிலீஷ் மீடியம் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையில டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி பட்டப்படிப்பு தரத்தில் டிகிரி லெவல் டெஸ்ட்டுமே கவர் ஆயிரும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். வேறு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? படிச்சிங்க, டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க, ரிவிஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம்.
ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் படிக்கணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி படித்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான முழு சப்போர்ட்டுமே வந்து நம்ம அகாடமி ஏற்படுத்தி தரும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.